திமுகவில் முக்கிய அமைச்சரான செந்தில் பாலாஜியுடைய வழக்கினுடைய விசாரணை இறுதிக்கட்ட தீர்ப்புக்கு தயாராகிறதுங்க. இந்த தீர்ப்பில் என்ன முக்கிய தகவல் கிடைக்குது? செந்தில் பாலாஜியுடைய உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது ஜாமீன் மனு அமலாக்கத்துறையினால் போட்டிருக்காங்க. அமலாக்கத்துறை கீழமை நீதிமன்றங்களை விசாரணைக்கு உத்தரவிட வேண்டுங்க. உயர்நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரிய இரண்டாவது மனுவுடன் உயர்நீதிமன்றத்தை அணுகிய செந்தில் பாலாஜியின் தற்பொழுதைய சட்ட போராட்டங்கள் புதிய சிறப்பம்சங்களை காண்கிறது. அவரது வழக்கில் நுணுக்கங்களை நீதித்துறை ஆய்வின் சிக்கலான வலையில் சிக்கியுள்ளன. இது கீழ் நீதிமன்றத்தில் விசாரணை செயல்முறையை விரிவுபடுத்துவதை நோக்கமாக கொண்ட ஒரு உத்தரவை பெற அமலாக்கத்துறை இயக்கத்தை தூண்டியிருக்குங்க. சட்ட இயந்திரத்தின் பொதுவான வேகம் பெரும்பாலும் வழக்கு மற்றும் தற்காப்பு இரண்டிற்கும் கவலை அளிக்கிறது. இடியின் சமீபத்திய நகர்வு மூலம் இந்த உயர்மட்ட வழக்கை உடனடி தீர்வுக்கு கொண்டு வருவதற்கான தெளிவான உந்துதல் வந்திருக்குங்க. நடவடிக்கை வெளிவரும் நிலையில் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மீதான உயர்நீதிமன்றத்தின் நிலைப்பாடு குறித்து எதிர்பார்ப்பு வலுக்கப்படுகிறது. நீதித்துறை கருவி மூலம் செந்தில் பாலாஜியின் விடுதலையை பெற இரண்டாவது முயற்சி என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஸோ செந்தில் பாலாஜியுடைய நாடகத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு இருக்கிறதா? இதற்கு ஒரு முக்கியமான தகவல்கள் இதில் காத்துக்கிட்டு இருக்கு. இவ்வளவு நாள் செந்தில் பாலாஜியுடைய மிகப்பெரிய அளவில் நாடகம் நடத்திட்டு வந்தார் சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையுடைய வாதங்களை பொறுத்தவரை செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் பெறுவதற்காக அரங்கேற்றி வருவதாக அமலாக்கத்துறை மிகப்பெரிய குற்றச்சாட்டு எடுத்து வச்சிருக்காங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் பெறுவதற்கு எந்த காரணமும் கிடையாது. ஒரே காரணத்தை வைத்துக்கொண்டு தொடர்ந்து முதன்மை அமர்வு நீதிமன்றம் தொடங்கி செந்தில் பாலாஜி அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் வரை ஜாமீனானது மறுக்கப்பட்டது. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டதற்கு முதன்மை நீதிமன்றம் தான் காரணம். செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டதற்கு முதன்மை நீதிமன்றம் தான் காரணம் அப்படின்ட்டு திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்காங்க. ராஜினாமா பதவியை ராஜினாமா செய்தாலும் தற்சமயம் வரை கொங்கு மண்டலத்தில் செந்தில் பாலாஜி அவர்கள் செல்வாக்கு உடையவராக திகழ்கிறார். மீண்டும் கொங்கு மண்டலத்தில் கால் வைத்தால் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டால் வெளியே இருக்கக்கூடிய ஆதாரங்களை கலைப்பதற்கு அதிக வாய்ப்புள்ளது. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஒருபோதும் ஜாமீன் வழங்கக்கூடாது. குறிப்பாக செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையின் மீது அப்பட்டமான குற்றச்சாட்டுகளை எடுத்து வைக்கிறார்.
அவர் வீட்டிலிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட ஹார்ட் டிஸ்க் மற்றும் பென்டிரைவ்கள் இருக்கக்கூடிய ஆவணங்கள் திருத்தம் செய்யப்பட்டது என பொய்யான குற்றச்சாட்டு எதுவும் திருத்தம் செய்யப்படாமல் முதன்மை அமர்வு நீதிமன்றம் தான் ஆவணங்களை சரிபார்த்து எங்களுக்கு கொடுத்தது என அமலாக்கத்துறை வாதங்களை முன்வைத்தனர். குறிப்பாக செந்தில் பாலாஜியின் மீது எடுத்து வைக்கப்பட்ட வாதங்களுக்கு அமலாக்கத்துறை கொடுத்திருக்கக்கூடிய ஆவணங்களும் எதிராகவே இருப்பதன் காரணமாக அமலாக்கத்துறையின் வாதமுமே நீதிமன்றத்தில் ஜெயிக்கிறது. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு சாதகமான சூழ்நிலையில் நீதிமன்றத்தில் இல்லை என தகவல் வெளியே வந்திருக்கும் சமயத்தில் தற்சமயம் வெளியே இருக்கக்கூடிய தகவலை வைத்து பார்க்கும் பொழுது அவர்களுக்கு பத்தொன்பது முறையாக நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்படும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ விரைவில் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே இந்த ஜாமீன் வழக்கு எல்லாமே முடிவு பெறும்ன்றதையும் நம்ம எதிர்பார்க்கலாங்க. செந்தில் பாலாஜிக்கு விடுதலை கிடைக்கும்ன்றதையும் நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்தடுத்த தகவல்களை நீங்கள் பெறணுமா நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடையே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.